அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனல்ல நம்ம இன்றைக்கு பார்க்கக்கூடிய மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் வந்து அலைகள், அதாவது waves அப்படிங்கிற பாடத்துல, அதாவது பதினோராம் வகுப்புல உண்டான சிலபஸ்ல அலைகள் பாடத்துல ஒரு கேள்வி பார்க்க போறோம். கொஞ்சம் நீளமான கணக்கா இருக்கும், ஆனா எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இரண்டு சீரான கம்பிகள் சேர்ந்தாற் போல் அவற்றின் அடிப்படை அதிர்வெண்களில் அதிர்வுறுகின்றன. ஃபண்டமெண்டல் ஃப்ரீக்வன்சின்னு சொல்லுவோம் இல்லையா? சரி. அவற்றின் இழுவிசைகள் டென்ஷன், அடர்த்திகள் டென்சிட்டி, நீளங்கள் லென்த், அப்புறம் விட்டங்கள் டயாமீட்டர், இவற்றுக்குண்டான தகவுகள் விகிதம் சொல்லுவோம் இல்லையா? தகவுகள் முறையே எட்டு is to ஒன்னு, ஒன்னு is to ரெண்டு, x is to y மற்றும் நாலு is to ஒன்னு இந்த மாதிரி இருக்கு. அப்படின்னா என்ன சார் அர்த்தம்? அந்த முதல் கம்பிக்கு வந்து டென்ஷன் இழுவிசை வந்து டி ஒன்னுனா டி ஒன் எட்டு டியா இருக்கும், ரெண்டாவது கம்பிக்கு ஒரு டியா இருக்கும். இதான் சரியா? அதே மாதிரி அடர்த்திகள் வந்து டி ஒன்னுக்கு முதல் கம்பிக்கு ரோ அப்படின்னு இருக்கும், ரெண்டாவது கம்பி கம்பிக்கு இரண்டு ரோ அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி நீளங்கள் முதல் கம்பிக்கு எக்ஸ், ரெண்டாவது கம்பிக்கு ஒய், விட்டங்கள் முதல் கம்பிக்கு நாலு டி, ரெண்டாவது கம்பிக்கு வெறும் டி, இந்த மாதிரி இருக்குது. சரியா? சரி. இந்த முறையே அப்படிங்கிறதுக்கு அதான் அர்த்தம். அதிக சுருதியின் அதிர்வெண், இந்த ரெண்டு கம்பிகள்ல ஒரு கம்பிக்கு கொஞ்சம் அதிர்வெண் கூடுதலா இருக்கும். அந்த கூடுதல் அதிர்வெண் என்பது முன்னூற்றி அறுபது ஹெர்ட்ஸ். அப்ப குறைஞ்சதுக்கு எவ்வளவு சார்? அது அப்புறமா பார்க்கலாம். ஒரு வினாடியில் ஏற்படும் விம்மல்கள் பத்து எனில் இந்த இருக்க இந்த நாலு தகவுகள்ல x is to y மதிப்பு எவ்வளவு? வழக்கம் போல நான்கு தெரிவுகள், நான்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏ முப்பத்தாறு is to முப்பத்தஞ்சு, பி முப்பத்தஞ்சு is to முப்பத்தாறு அப்படியே மாத்தி போட்டிருக்காங்க, சி ஒன் is to ஒன்னு, டி ஒன் is to ரெண்டு. சரியா? கொஞ்சம் லென்த்தியான கணக்கு தான், எப்படிங்கிறத பார்க்கலாம். நமக்கு தெரியும் fundamental frequency F is equal to one by two L into root of T by mu. இதை நம்ம அந்த சோனாமீட்டர் இந்த மாதிரி இதுல எல்லாம் ஃபார்முலால நம்ம படிச்சிருக்கிறோம். சரி, இதுல எது என்ன சார் அர்த்தம்? எஃப் என்பது என்னது? கம்பியின் அடிப்படை அதிர்வெண் கொடுத்தாச்சு. சரியா? டி என்பது கம்பியின் இழுவிசை. இந்த இழுவிசை மதிப்போட சார்ல இந்த ரேஷியோ எல்லாம் கொடுத்திருக்காங்க, ஒவ்வொரு கம்பிக்கும் ஒரு மாதிரி. சரி, கம்பியின் இழுவிசை. மியூ என்பது என்ன சார்? அது மாதிரி எல் கூட பார்க்கணும். எல் என்பது கம்பியின் நீளம், மியூ என்பது கம்பியின் நீள் அடர்த்தி, ஆங்கிலத்துல லீனியர் டென்சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. நீள் அடர்த்தின்னா என்ன சார் அர்த்தம்? அதாவது கம்பி நீளமா ஒரு அஞ்சு மீட்டர் இருக்குன்னு சொல்லுமே, அதுல ஒரு மீட்டர், அதாவது ஓரலகு நீளத்துக்கு எவ்வளவு நிறை இருக்குதோ அதுதான் நம்ம சரியா? சரி சார், இங்க அடர்த்தி எல்லாம் கொடுத்திருக்கிறாங்க, விட்டம் எல்லாம் கொடுத்திருக்கிறாங்க, ரேஷியோ தகவல் கொடுத்திருக்காங்க. நம்ம ஃபார்முலால அதெல்லாம் இல்லையே அப்படின்னு சொன்னா ஃபார்முலாவை வேற எப்படி சார் வாய்ப்பாடு இருக்கு இல்லையா, எஃப் is equal to இந்த சமன்பாட்டில் அதெல்லாம் இல்லையே, அதை எப்படி சார் கொண்டு வர்றது அப்படிங்கிறத அடுத்து பார்க்கலாம். இந்த மியூ இருக்கு இல்லையா, ஓரலகு நீளத்தின் நிறை, அதாவது கம்பியின் நீள அடர்த்தி. இந்த ஓரல் நான் ஏற்கனவே சொல்லும் போது சொன்னேன், மியூ என்பது இப்ப பத்து மீட்டர் இருக்குன்னு வச்சுடுங்க, அது அஞ்சு மீட்டர் இருக்குன்னு வச்சுடுங்க கம்பி, அது ஒரு மீட்டருக்கு எவ்வளவு தெரியும்? அப்ப என்ன எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? மொத்தமா நிறை வந்து அஞ்சு மீட்டருக்கு எவ்வளவு, அது அஞ்சு மீட்டர் அஞ்சாவது நீளத்தை ஆக பகுத்தா நமக்கு அந்த மியூ நீள அடர்த்தி கிடைக்கும். So mu is equal to நிறை பை நீளம், தெரியும் இல்லையா? சரி, இப்ப அடுத்தது என்னன்னு சொன்னா நமக்கு ஒரு விஷயம் தெரியும். ஒரு கம்பி, கம்பின்னு சொன்னா அதனுடைய குறுக்கு வெட்டு பரப்பு வந்து ஒரு வட்ட வடிவத்துல இருக்கும். அந்த வட்ட வடிவத்துல இருக்கும் பொழுது அந்த குறுக்கு வெட்டு பரப்பு capital A is equal to எப்படி இருக்கும்? வட்டம்னாலே பை ஆர் ஸ்கொயர் தான், பை ஆர் ஸ்கொயர். இதுல ஆர் என்பது கம்பியின் ஆரம். சரியா? இதெல்லாம் எதுக்கு சார் வருது, நமக்கு தேவைப்படுது. ஓகே, குறுக்கு வெட்டு பரப்பால் பகுதி மற்றும் தொகுதியை பெருக்க. எந்த பகுதி எந்த தொகுதி சார்? மியூ is equal to நிறை பை நீளம், நிறையையும் நீளத்தையும் பெருக்கலாம். ஸோ அப்ப மியூ is equal to நிறை into pi r square divided by நீளம் இன்டு பை ஆர் ஸ்கொயர். மேல என்ன சார் இருக்கு? திரும்ப அதை எழுதணும், நிறை into pi r square divided by நீளம் இன்டு பை ஆர் ஸ்கொயர் என்ன சார் அர்த்தம்? எல் இன்டு ஏ தானே, எல் இன்டு ஏ. இந்த எல் நீளத்தையும் பரும அந்த பரப்பையும் குறுக்குவெட்டு பரப்பு இருக்குன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? அந்த கம்பியினுடைய பருமன் கிடைக்கும். இதெல்லாம் எதுக்கு சார் தேவைப்படுது? பருமன். சரியா? சரி. சோ நிறை into pi r square divided by பருமன். அப்ப நிறை, இது நமக்கு ஏற்கனவே தெரியும், நிறை பை பருமன் அப்படிங்கறது நம்ம என்னன்னு சொல்றோம்? அடர்த்தி. அடர்த்திக்கு உண்டான சமன்பாடு, அடர்த்திக்கு உண்டான சிம்பல் வந்து ரோ, அடர்த்திக்கு உண்டான சமன்பாடு வந்து நிறை பை பருமன், ஆங்கிலத்துல மாஸ் பை வால்யூம் அப்படின்னு சொல்லுவோம். சோ அந்த அடிப்படையில நம்ம மியூ is equal to எப்படி சொல்லலாம்? இந்த நிறை பை பருமனுக்கு மேல அடர்த்தின்னு போட்டோம்னா அடர்த்தி இன்டு பை ஆர் ஸ்கொயர் வந்துருமா? அதான் இங்க இருக்கு. மியூ is equal to அடர்த்தி, அதாவது rho into pi r square. இப்ப நமக்கு ஆரம் எதுவும் கொடுத்திருக்காங்க, அடர்த்தி கொடுத்திருக்காங்க சார் கணக்குல, அதை நம்ம இங்க ஓரளவுக்கு கொண்டு வந்துட்டோம், மியூக்கு மேல கொண்டு வந்துட்டோம். ரேடியஸ் அது கொடுக்கல, விட்டம் கொடுத்திருக்காங்களே, அது எப்படி சார் ஆருக்கு விட்டத்துக்கும் சம்மந்தம் இருக்கு? So mu is equal to rho into pi into ஆருக்கு பதிலாக டி பை டூ, விட்டத்தில் பாதி ஆரம் இல்லையா? So d by two, r ஸ்கொயர்னு சொல்லும்போது d by two the whole square. அதை அப்படியே உள்ள கொண்டு போனா Rho into pi d square divided by four. ஏன்னா d square பண்ணா டி ஸ்கொயர், ரெண்டை ஸ்கொயர் பண்ணா கீழே நாலு. சரியா? இப்ப இதுல டிங்கிறது என்னது? கம்பியின் விட்டம், நமக்கு ஏற்கனவே தெரியும். சரியா? அப்ப நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த கொடுத்தாங்க இல்லையா, நீளத்தினுடைய தகவு எக்ஸ் is to Y, அந்த டென்ஷன் நீள் இழுவிசை படப்பினுடைய தகவு எட்டு is to ஒன்னு, அந்த அடர்த்தியினுடைய தகவு, விட்டத்தினுடைய தகவு எல்லாமே கொடுத்தாங்க இல்லையா? சரி, அதற்கெல்லாம் நம்ம இங்க ஓரளவுக்கு சில விஷயங்களை கொண்டு வந்து சேர்த்துட்டோம். இப்போ நமக்கு தெரிந்த இந்த அடிப்படையில் நம்ம என்ன செய்ய போறோம்? அந்த அதிர்வு எண்ணுக்கு உண்டான சமன்பாடு எழுத போறோம். F is equal to one by two L முதலே போட்டிருந்தது into square root of T by mu. அப்ப T by மியூவுக்கு பதிலாக rho into pi into d square by four. ஓகேயா? That is equal to one by two L into square root of இந்த நாலு வந்து டினாமினேட்டர்ல, சாரி ஆமா டினாமினேட்டர்ல பை ஃபோர் இருக்கு. அப்ப அது மேல போயிருமா? அப்ப ஃபோர் டி, இந்த நாலு இங்க மேல போயிடும். Four T divided by pi rho d square. Sir அதோ x mark போட்டுருக்கு, x கிடையாது, அது இன்ட்டு மார்க். ஓகேயா? ஸோ x கிடையாது, into mark. So rho pi d square into போட்டாலும் ஒன்று போட்டாலும் ஒன்று தானே, ரோ பை டி ஸ்கொயர். சரி, இந்த டி ஸ்கொயரை ஸ்கொயர் ரூட்டுக்கு வெளியில கொண்டு வருவோம், டி ஆயிரும். நான் பார்த்தீங்களா, டூ எல் இன்ட்டு டி. அதே மாதிரி இந்த நாலு அதையும் ஸ்கொயர் ரூட்டுக்கு வெளியே கொண்டு வந்தா என்ன ஆகும்? ரெண்டாயிரம். டி ஸ்கொயர் வெளியே கொண்டு வந்தா டி ஆயிரும், ஃபோரை நாலு வெளியே கொண்டு வந்தா ரெண்டாயிரம். ஸோ அப்ப ரெண்டு பை ரெண்டு எல் டி இன்ட்டு பாக்கி என்ன சார் இருக்கு? Square root of T by rho pi, T by அதான் தொடர்ந்து வச்சுக்கோங்க. இன்னொரு எழுத்து எழுதிடுவோம். அப்புறம் இந்த ரெண்டு பை ரெண்டு அடிச்சிடலாமா சார்? கண்டிப்பா அடிக்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு. ஸோ அப்போ ஒன் பை எல்டி தானா சார்? ஆமாம். ஸோ now you have, இப்போ நமக்கு என்ன கிடைச்சிருக்குது? அதிர்வெண் ஃபண்டமெண்டல் அடிப்படை அதிர்வெண் F is equal to one by L D. அதானே ரெண்டு ரெண்டு அடிச்சாச்சுல, one by L D into square root of T into pi rho rho pi இப்படி எழுதலாம், ரோ பை பை ரோ. சரியா? சரி சரி. இந்த சமன்பாட்டை நம்ம அடுத்து என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொன்னா இரண்டு கம்பிகளுக்கும் தனித்தனியா எழுத போறோம். F one F two. F one F two மதிப்பு தெரியுமா சார்? எஃப் ஒன் தெரியாது, எஃப் டூ தெரியும். அதிக சுருதியின் அதிர்வெண் எஃப் டூ முன்னூத்தி அறுபது ஹெர்ட்ஸ். அதுல இருந்து எஃப் ஒன் கண்டுபிடிக்கலாமா சார்? நிச்சயமா கண்டுபிடிக்கலாம். நமக்கு தெரியும் விம்மல் அதிர்வு எண் N is equal to F two minus F one. அந்த விம்மல் அதிர்வு எண் பத்து ஹெர்ட்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப நம்ம என்ன செய்யலாம்? எஃப் ஒன் கண்டுபிடிக்கணும்னா எஃப் ஒன் அந்த சைடு கொண்டு போயிரு, என்ன இந்த சைடு கொண்டு வா. So F one is equal to F two minus F. இதுதான் குறைந்த சுருதியின் அதிர்வெண். ஏன்னா அதிக சுருதியின் அதிர்வெண் முதல்ல கொடுத்துட்டாங்க, அப்ப பாக்கி உள்ளது குறைந்த சுருதி தானே, அதனுடைய அதிர்வெண் F one is equal to F two minus F. F two இன் மதிப்பு முன்னூற்றி அறுபது ஹெர்ட்ஸ்.
எண்ணின் மதிப்பு பத்து. ஸோ முன்னூத்தி அறுபது மைனஸ் பத்து முன்னூற்றி ஐம்பது ஹெர்ட்ஸ். இப்போ நமக்கு எஃப் ஒன்னின் மதிப்பு தெரியும், அதுக்கு ஒரு சமன்பாடு எழுதலாம். இதை மாதிரி எல் டி இ டி எல்லாம் போட்டு. அதே மாதிரி எஃப் டூவின் மதிப்பு தெரியும், முன்னூற்றி ஐம்பது ஹெர்ட்ஸ், அதுக்கும் அதே மாதிரி ஒரு சமன்பாடு எழுதலாம். எழுதிடுவோமா? இப்ப நம்ம என்ன பார்த்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா ஃப்ரீக்குவன்சிக்கு உண்டான ஒரு சமன்பாடு பார்த்திருக்கிறோம். என்ன கிடைச்சது அப்படின்னு சொன்னா F is equal to one by L D into square root of T by pi rho அப்படின்னு பார்த்தோம். நமக்கு இரண்டு கம்பிகள் இருக்கு இல்லையா? இரண்டு கம்பிகளுக்கு தனித்தனியாக அந்த சமன்பாடு எழுதலாம். முதல் கம்பிக்கு அதிர்வெண் வந்து எஃப் ஒன் வச்சுக்குவோம். எஃப் ஒன் மதிப்பு தெரியுமா சார்? கண்டுபிடிச்சிட்டோம் நம்ம முன்னூற்றி ஐம்பது ஹெர்ட்ஸ். எஃப் டூ மதிப்பு முன்னூற்றி அறுபது ஹெர்ட்ஸ்னு கணக்கிலேயே நமக்கு கொடுத்திருந்தாங்க. சரி, இந்த F one is equal to one by எல்டிக்கு பதிலாக L one D one square root of T one divided by pi rho one அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த ரோ ஒன்ங்கிறது என்னது சார்? இரண்டாவது சார் முதல் கம்பியினுடைய அடர்த்தி. டி ஒன் என்பது முதல் கம்பியின் இழுவிசை, டி ஒன் முதல் கம்பியின் விட்டம், எல் ஒன் முதல் கம்பியின் நீளம். அதே மாதிரி எஃப் டூ கிடையாச்சு one by L two D two square root of T two divided by pi rho two. ஓகேயா? அப்ப இந்த முதல் ஈக்குவேஷன், இந்த F one divided by F two மேலே படுற ரெண்டு ஈக்குவேஷன்ல ஒன்னுல இருந்து ஒன்று வகுக்கிறோம். F one by F two is equal to, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மதிப்பையும் போட்டுட்டோம், முன்னூற்றி ஐம்பது பை முன்னூற்றி ஐம்பது is equal to எப்படி சார்? அப்படியே அதை எழுத வேண்டியதுதான். ஒன் பை ஒன்னு போட மாட்டோம், by L one D one, அப்ப அது கீழே தானே வரும், L one D one into square root of T one, அது மேலே போட்டாச்சு ஸ்கொயர் ரூட் டிவைடட் பை, அப்ப அது கீழே வந்துடும் பை ரோ பை ரோ ஒன். இதே மாதிரி எஃப் டூ, எஃப் டூங்கிறது ஏற்கனவே இங்க கீழே இருக்குது, அதனால ஒன் கீழே வரும், எல் டூ டி டூ மேலே வரும், அப்படிதானே? நல்லா கவனிச்சுங்க, எல் டூ டி டூ மேலே வரும். அப்படியே வந்துட்டு square root of T two square root of T two divided by, அப்ப அது மேலே வரும் இல்லையா, pi root two square root of pi root. இந்த ஸ்கொயர் ரூட் ரெண்டுக்கும் சேர்ந்து தானே இருக்கு இல்லையா? ஸோ அதனால square root of pi root. இப்போ அடுத்த என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொன்னா, இந்த தகவுகள் கொடுத்துருந்தாங்க இல்லையா, இழுவிசைக்கு வந்து T one is T two is எட்டு is to ஒன்னு, அடர்த்திக்கு rho one is rho two is ஒன்னு is to ரெண்டு, நீளம் L one is L two is X is to Y, அதான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். விட்டத்துக்கு D one is D two is நாலு is to ஒன்னு. இதை இந்த ஈக்குவேஷனுக்குள்ள செலுத்த போறோம், அதுக்குள்ள கொண்டு வரோம். சரியா? சரி, F one by F two is equal to முன்னூற்றி ஐம்பது முன்னூற்றி அறுபது, டி ஒன்னுக்கு பதிலாக எயிட் டி. ஏன் சார் எட்டு டி? அதுதான் எட்டு is ஏன்னா டி டூ வந்து ஒரு மடங்கு, அது டி போட்டாச்சு. டி ஒன் வந்து எட்டு மடங்கு, அதனால எட்டு டி போட்டாச்சு. அதே மாதிரி இங்க கீழே எல் ஒன் டி ஒன் இருக்குது. டி எல் ஒன் எவ்வளவு? இந்த இருக்குது எக்ஸ்.
இல்லையா? எல் ஒன் வந்து எக்ஸ். அடுத்தது டி ஒன் எவ்வளவு? டி ஒன் வந்து நாலு மடங்கு, அதனால நாலு டி போட்டாச்சு. டி டூ போடும்போது நம்ம ஒன்று தான், ஒரே ஒரு டி மட்டும் போடுவோம். இந்த square root of pi into rho. அடர்த்தி எவ்வளவு? ரோ ஒன் வந்து ஒரு மடங்கு, அதனால ரோ மட்டும் போட்டாச்சு. சரியா? அடுத்தது மேல பாத்தீங்கன்னா எயிட் டி போட்டாச்சு. இந்த L two D two, L two எவ்வளவு சார்? ஒய். டி டயமீட்டர் எவ்வளவு சார்? அது வந்து நீள விட்டத்தை பொறுத்தவரை ரெண்டாவது இதுக்கு வந்து ஒரு மடங்கு தான், அதனால டி மட்டும் போட்டாச்சு. Square root of pi into pi into rho two. இந்த ரோ டூ எவ்வளவு சார்? ரோ டூங்கிறது ரெண்டு மடங்கு. ரோ ஒன்னுங்கிறது ஒன்று, அதனால ரோ மட்டும் போட்டோம். ரோ டூங்கிறது ரெண்டு மடங்கு, அதனால ரெண்டு ரோ போட்டுருக்கோம். இப்போ அடுத்து என்ன செய்யலாம்? இந்த D D cancel, D D அடிச்சிடலாம், டியும் டியும் அடிச்சிடலாம், ரோவும் ரோவும் அடிச்சிடலாம், பையும் பையும் அடிச்சிடலாம். பாக்கி என்ன சார் இருக்கு? ரூட் எட்டு இருக்கா? இங்க ஒரு ரூட் ரெண்டு இருக்கா? இங்க ஒரு ஒய் இருக்கா? ஸோ ஸ்கொயர் ரூட் ஆஃப் எட்டு இன்ட்டு ரெண்டு, அதாவது ஸ்கொயர் ரூட் ஆஃப் பதினாறு, that is equal to நாலு ஒய். நாலு நூறு போட சார், அடுத்த ஸ்டெப் தான் போட போறோம். ஒய் இதோட இங்க என்ன சார் இருக்கு? இந்த இதெல்லாம் அடிச்சாச்சு, டி எல்லாம் அடிச்சாச்சு. ஸோ எக்ஸ் எக்ஸ் இந்த டிஎல் அடிச்சாச்சு, ஒய் இந்த ரோ எல்லாம் அடிச்சாச்சு. ஸோ என்ன இருக்கு? நாலு எக்ஸ் மட்டும் இருக்கு, நாலு எக்ஸ். ஸோ நாலு ஒய் டிவைடட் பை நாலு. ரிமெம்பர், இந்த ரூட் பதினாறுக்கு தான் ஸ்கொயர் ரூட்டே தவிர ஒய்க்கு ஸ்கொயர் ரூட் கிடையாது. அதனால தான் மனசுல வச்சுக்கொள்ளுங்க. அதுக்காக தான் பிராக்கெட் போட்டு காட்டுறேன். ஸோ தகவலை பிரதியிட F one by F two is equal to முன்னூற்றி ஐம்பது டிவைடட் பை முன்னூற்றி அறுபது is equal to நாலு ஒய் பை நாலு எக்ஸ். நாலு நாலு அடிச்சிடலாமா? அடிச்சிடலாமே. சரி, is equal y by x. முன்னூற்றி இங்கே சைவருக்கு சைவர் அடிச்சிடலாம். முப்பத்தஞ்சு பை முப்பத்தாறு, அதாவது y by x is equal to முப்பத்தஞ்சு பை முப்பத்தி ஆறு. That is x by y is equal to அப்படியே மாத்தி போட வேண்டியதுதானே, முப்பத்தாறு பை முப்பத்தஞ்சு. x by y முப்பத்தாறு பை முப்பத்தஞ்சு. வேற மாதிரி சொன்னா x is to y முப்பத்தி ஆறு is to முப்பத்தி ஆறு. ஸோ நமக்கு கொடுக்கப்பட்ட நான்கு தெரிவுகள்ல நான்கு ஆப்ஷன்ஸ்ல ஏ என்பது சரியான விடை. ஓகேயா? கொஞ்சம் லென்த்தியான கணக்காக இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் சரியா சில விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டோம்னா ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா போட்டுடலாம். எப்படி இருந்தாலும் ஒரு நிமிஷத்துக்குள்ள போட முடியுமான்னு தெரியாது. கொஞ்சம் ஈஸியான கணக்குகளை அரை நிமிஷத்துல முடிச்சுட்டு இந்த கணக்கை நீங்க போட்டுக்கலாம். ஓகேயா? ஸோ நாம வந்து அடுத்த காணொளியில் இதே சாப்டர்ல வேறு ஒரு கணக்கு நம்ம இதே பாடத்துல அலைகள்ங்கிற பாடத்துல வேறு ஒரு கணக்கு பார்ப்போம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.